ஐ தாத்தா.
ஹாய் செல்லோ, ஓடியா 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 ஓடியா.
ஹாய்.
ஆ அம் ஆ
இன்னும் நீங்க ரெண்டு பேரும் இதை தப்பா தான் அடிக்கிறீங்களா?
அம்மா நல்லா இருக்கேன்டா செல்லம்.
தாத்தா எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் தாத்தா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்டா.
நல்லா இருக்கியாம்மா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேடா.
தாத்தா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடி செல்லம்?
நீங்க சொன்ன மாதிரி நாங்க கடைசியில வண்டலூர் ஜூ தான் போனோம்.
<laughs> தாத்தா எப்பவுமே கரெக்டாக தான்டா சொல்லுவேன். ஆனால் உங்கள் அம்மா தான் கோச்சிக்கிட்டான்.
ஆமா, அப்படியே கரெக்டா சொல்லிடுவாரு இவரு. ஸ்டார்டிங்ல வண்டலூர்னு வாய் வச்சுங்க.
மா
பாவம் அவங்க கடைசியில அங்கேயே போயிட்டு வந்துட்டாங்க.
மா ஏமா வந்தோடனே சண்டை போடுற?
தாத்தா எனக்கு எதுவும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலையா?
ம் ஆலியா, உனக்க வேண்டிதான் ஒரு பை நிறைய வாங்கிட்டு வந்தேன். உங்கள் பாட்டி இருக்கால, டைம் பாஸ் ஆகலன்னு ட்ரெயின் எல்லாத்தையும் திருட்டான் ஊர் வந்து சேர்ற வரைக்கும்.
ம்
இன்னும் மாமா ஸ்நாக்ஸ் சாப்பிடுற?
செல்லம் கவலைப்படாத, நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போகிறோம். உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் தாத்தா வாங்கி தரேன்.
ஐஸ்கிரீம்?
ம்
ஐஸ்கிரீம், சாக்லேட், பிஸ்கட்ஸ் எல்லாம். <laughs>
சரி தாத்தா, நம்ம ஏதாச்சும் விளையாடலாமா?
ம் பல்லாங்குழி விளையாடலாமா?
அதெல்லாம் போரு தாத்தா.
இன்னுமா பல்லாங்குழி ஆடிட்டு இருக்கீங்க?
அப்புறம் ஆ கிட்டார் இருக்கே, கிட்டார் வாசிப்பியா?
அது அப்பா அதே தெரியாது.
சரி, நீ போய் கிட்டார் எடுத்துட்டு வா, தாத்தா உனக்கு கிட்டார் வாசிக்க சொல்லித்தரேன்.
ஓகே தாத்தா.
<laughs>
வாசிக்க தெரியுமாப்பா உங்களுக்கு?
ம் ஏதாவது சொல்லிக் கொடுக்க வேண்டியதான்.
அவளை ஏமாத்த முடியாதுப்பா.
<laughs> பார்த்து பார்த்து பார்த்து. <laughs>
ஆ தா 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 ஆ
அடியே கொல்லுது அழகோ
ஆ ஐயோ
ஆரம்பிச்சிட்டாங்களா அப்பா?
அள்ளுதே, அடியே கொல்லுதே அழகோ அள்ளுதே, எம்மம்மா ஐயோ
ஐயோ முடியலடா சாமி. ஐயையோ, ஊர்ல விளையாடுற பசங்கெல்லாம் இவரை பார்த்தாலே பயப்படுவாங்க. இவர் என்னன்னா இங்க வந்து குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்காரு. நல்லா தலையெழுத்து பா.
மா அவளை விட்டு வா, நம்ம வேலையை பார்ப்போம்.
எம்மம்மா.
நீ விளையாடுறீ தாத்தா கூட. வாமா.
ஐயோ எப்பா, நல்ல வேலை அவங்க போயிட்டா. வா, உனக்கு நான் எப்படி கிட்டார் வாசிக்கணும்னு சொல்லித்தரேன். ம் அப்படி உக்காரு, அப்படி இப்படி அப்படி தான். ஏங்க தாத்தா மாதிரி பாடு. அடியே கொல்லுது அழகோ அள்ளுது, அடியே கொல்லுது.
அடையே கொல்லுதே, எதுவோ அள்ளுதே, அடியே கொல்லுதே.
சாரி சார், நான் வீடு மாதிரி வந்துட்டேன்.
மாப்பிள மாப்பிள, நம்ம வீடு தான் மாப்பிள, சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க.
டாடி
<laughs>
மாமா நம்ம வீடா? நான் ஏதோ நாடகம் பண்ண நினைச்சிட்டேன் மாமா. அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மாப்பிள.
அப்புறம் பிரயாணம்லாம் நல்லா இருந்ததா? ஆ அப்புறம் மாமா எப்படி இருக்கீங்க?
இருக்க இருக்கேன், நல்லா இருக்கேன் மாப்பிள.
ஊர்ல எல்லாம் சௌக்கியமாக இருக்காங்களா?
எல்லாம் சௌக்கியம் மாப்பிள, ரொம்ப நல்லா போகுது.
விவசாயம் எல்லாம் எப்படி போகுது? கண்ணு ஏன் கவர் மேலேயே போகுது? ஜே, இதை சமைச்சு கொடு.
ஆ
அத்தை.
என்ன மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் அத்தை.
ஆ.
ம் ம் மாமா.
ஆ?
ஆ மாப்பிள்ள.
என்ன மாமா?
அப்புறம் மாப்பிள்ள எப்படி இருக்கிறீங்க? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நமக்கு என்ன மாமா, ஆஃபீஸ்லாம் கிடையாது, வீட்லயே தான் எல்லா வேலையும், ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான்.
ஆ ஆ உங்களுக்கு என்ன மாப்பிள்ள, வீட்டில் இருந்தால் சம்பாதிக்கிறீங்க, பெரிய விஷயந்தான்.
மாமா, இந்த நெருப்பு கோழி இருக்குல்ல, நெருப்பு கோழி, அதோட முட்டை பெருசா இருக்கும்.
ஆ மாப்பிள்ள அதை விடுங்க. ஆ என்ன மாப்பிள்ள ஒரு சுத்தி இழைச்சிட்டீங்க?
நான் மாமா ஏதாவது பேசணும்னு பேசாதீங்க மாமா.
ஆ
அவர் அப்படிதான் மாப்பிள்ள, ஏதாவது பேசணும்னு பேசுவாரு.
அப்படி சொல்லுங்க.
ஆ மாப்பிள்ள, நீங்க ஏன் ரொம்ப கருத்துட்டீங்க?
ம் அத்தை, என்னைக்கு நான் வெள்ளையா இருந்தேன்? இதுக்கு இவரே பரவாயில்ல போல இருக்கே.
மாப்பிள்ள என் பொண்ணு சமைக்க ஆரம்பிச்சிட்டான், வாசனை மூக்க தொலைக்குது.
ம்
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம் உங்களுக்கு தானே, உங்களுக்கு தானே போகிறத பார்த்தியா?
மாப்பிள்ள நானு.
ம் ம் போங்க போங்க போங்க.
ம்.
ஆழியா, இந்நேரத்துக்கு உங்கள் அம்மா கறி கவர் கூட திறந்துருக்க மாட்டா. அதுக்குள்ளே என்னமோ வாசனை மூக்க தொலைக்குதாம்ல. பாத்தியா போகிறத, நல்லா மீனை பார்த்த பூனைங்க மாதிரி.
தாத்தா.
ஏய் <laughs> நீ வேற, சும்மா சொன்ன. சூப்பரா இருக்கு.
ம்.